தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் 2024வது பாராளுமன்ற தேர்தலானது நாளைய தினத்திலே முதல் கட்டமாக முதலாவது நடைபெறுகிறது. 102 தொகுதிகளிலே நடைபெறுகிற அந்த முதல் கட்ட தேர்தலுக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தமிழ்நாடு, புதுச்சேரி, அருணாச்சல பிரதேசம் உட்பட 21 மாநிலங்களிலே முதல் கட்டமாக 102 தொகுதிகளிலே நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு நாம் இதற்காக நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்மளுடைய தேசத்திலே அற்புதங்களை செய்கிறதுக்கு போதுமான தேவனாய் இருக்கிறார். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மையை பெறுவான் என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. ஆம், நாளைய தினத்திலே ஓட்டு பதிவு செய்கிறவர்கள் ஒவ்வொருவரும் விவேகத்தோடு தங்களுடைய காரியத்தை நடப்பிக்கத்தக்கதான கிருபையை தேவன் ஒவ்வொருவர் மேலே ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். அப்படி நாம் வேகத்தோடு நடக்கும் பொழுது நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கிருபையை தேவன் அருளுகிற தேவனாய் இருக்கிறார். ஆதலால் இன்றைக்கு நாம் இந்த 102 தொகுதிகளிலே நடைபெறுகிற பாராளுமன்ற தொகுதியிலே கர்த்தருடைய ஆளுகை இறங்கும்படியாய் தேர்ந்தெடுக்கும்படியாய் போகிற மக்கள் வேகத்தோடு செயல்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நம்முடைய தேசத்தை நல்ல வழியிலே நடத்தி செல்லுகிற ஒரு மகனையோ மகளையோ தேர்ந்தெடுக்கிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியா, தங்களுடைய தொகுதிகளிலே யார் சிறப்பாய் சிறந்ததை செய்வார்களோ, நன்மையானவைகளை செய்வார்களோ, அவர்களை வேகத்துடன் தேர்ந்தெடுக்கும் பொழுது நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கிருபையை கர்த்தர் இந்த 102 தொகுதியிலும் உள்ள மக்களுக்கு தேவன் ஊற்றும்படியாய் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த 102 தொகுதிகளிலும் நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இதை ஆண்டவரே வாக்குப்பதிவு செய்கிறதற்காக செல்லுகிற மக்களுக்காக இந்த நாளில் நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். விவேகத்தோடு காரியத்தை நடப்பிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அவர்களுக்குள்ளே கர்த்தர் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நிதானத்தோடு ஆண்டவரே அறிந்து கொண்டு ஆண்டவரே, ஆண்டவரே யாரை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம் என்பதை அறிகிற ஞானத்தை கர்த்தர் தாங்க சுவாமி. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். தேசத்துல இருக்கிற நன்மையை உம்முடைய பிள்ளைகள் புசிக்க முடியும் ஆண்டவரே. இன்றைக்கு அந்த கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. இந்த 102 தொகுதியிலும் ஆண்டவரே எந்த ஒரு கலவரம் இல்லாதபடிக்கு, பிரச்சனைகள் இராதபடிக்கு ஆண்டவரே அப்பா தடைகள் இராதபடிக்கு ஆண்டவரே தீய மனிதருடைய ஆண்டவரே ஆலோசனைகள் உள்ளே வராதபடிக்கு, சத்துரு போடுகிற திட்டங்கள் செயல்படாதபடிக்கு கர்த்தர் இதை முன்னின்று நடத்தி கொடுங்க சுவாமி. ஆண்டவரே இதற்கு கீழே வேலை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஞானத்தை அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எங்க தேசம் அமைதலோடு ஆண்டவரே, ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே பிரதம மந்திரியை தேர்ந்தெடுத்து ஆண்டவரே தேசம் அமைதலாய் இளைப்பாறுதலாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.